தெய்வீக காதல், தெய்வீக இசை, இந்த மாதிரி தெய்வீக அம்சத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த ஜென்மத்தில் நமக்கு கிடைக்காது, அப்படியே கிடைச்சாலும் அதுக்காக நம்ம நிறைய தவம் பண்ணி காத்திருந்து ஏங்கினது பிறகு தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறது தான். இது ஒரு டீசிங் கேம். இலைமறை காயாக தான் சொல்லப்படுது. விஷுவலாலும் சொற்களாலும் திருப்பி திருப்பி இதனுடைய மதிப்பு கூட்டுறதுக்காகவே இந்த மாதிரி விளையாட்டுகள் விளையாண்டு கிடைக்காதுன்ற மாதிரியே ஒரு பாவனை வந்து உருவாக்கப்படுறது தான் உண்மை. கவனிக்கப்பட வேண்டியது என்னன்னாக்கா, இந்த மாதிரி வார்த்தைங்க விளையாட்டுனாலையும் ஸ்வரங்களோட விளையாடுறதுனாலையும் நம்மளோட உணர்வுகள்லாம் தூண்டப்பட்டு ஒரு உச்சத்துக்கு கொண்டு போய் அங்கே ரிலீஸ் பண்ணுறப்ப தான் நமக்கு இந்த பிளிஸ்ன்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் ஏற்பட வைக்கிறாங்க. நான் ஒரு ஸ்பெஷலான பர்சன், அதனால தான் எனக்கு ஸ்பெஷலாக நடக்குதுன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். உதாரணத்துக்கு இந்த பாட்டை கவனிங்க. ஆபேரி ஸ்ட்ராபெரி ராகம்லாம் இசை அமைக்கிறவங்களுக்கு தான். கேட்குறவங்க யாராக இருந்தாலும் உன்னிப்பாக கவனிச்சாக்கா அதனுடைய உள்ளர்த்தம் எல்லாருக்கும் புரிய வரும். தொண்ணூறுகளில் வந்த ஒரு பாப்புலரான தெலுங்கு பட பாட்டு ரீமேக்லாம் பண்ணியிருக்காங்க, தமிழ்லேயும் இருக்குது இது. இந்த பாட்டில் காதலர்கள் தங்களோட தெய்வீக காதலையும் அவங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தையும் கூவி கூவி சொல்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சாக்கா அந்த மியூசிக்கில் உச்சத்துக்கு கூட்டு போய் ரிலீஸ் ஆகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஒரு முப்பது செகண்டுக்குள்ளே அவங்களுக்குள்ளே என்ன அனுபவம் நடந்திருக்குமோ அப்படின்ற விஷயத்தை வந்து டெம்போ கூட்டி இறக்கி மியூசிக்கில் காமிச்சிருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்தை நம்ம மேம்போக்காக பார்க்குறப்ப வந்து அடடே ரொம்ப நல்லா இருக்கே இந்த பாட்டு அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்கிறோமே தவிர எந்த உணர்வுகளை தூண்டி விட்டுருக்காங்கன்றதை நம்ம கவனிக்க தவறிடுறோம். தெய்வீக அனுபவத்தில் ரிலீஸ்ன்றது எதை குறிப்பிடுறாங்கனாக்கா, ஒரு விஷயத்தில் மெடிடேட்டிவாக இருந்து அதிலேயே லயிச்சு போய் சரணடைஞ்சு தன்னையே இழக்கிறப்ப நடக்கக்கூடிய விஷயத்தை தான் குறிப்பிடுறாங்க. எப்பேற்பட்ட பேரானந்தமாக இருந்தாலும் சரி, தெய்வீக அனுபவமாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்துலேயும் தங்கி இருக்கிறதுன்றது அடிக்ஷனுக்கு சமந்தான். அனுபவங்கள் முக்கியமே கிடையாது, அனுபவங்கள் தர பாடம்தான் முக்கியம். அந்த மாதிரி பாடத்தை சரிவர கற்றுக்கிட்டால் மட்டும்தான் அந்த அடிக்ஷனை விட்டு மேலே வர முடியும். அந்த மாதிரி மேலே வரப்போ புது புது அர்த்தங்கள் நமக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும்.